கைஸ், நம்ம கிட்ட இப்போ 5648 டைமண்ட் இருக்கு. இப்போதைக்கு நம்ம ஒன்று கூட கிளைம் பண்ணல. ஸோ இப்போதான் எல்லாமே சுத்த போகிறோம். இப்போ எடுத்தோடனே 5 ஸ்பின் வந்து சுத்த போகிறோம். ஸோ 5 ஸ்பின் வந்து சுத்தலாம்.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம் காய்ஸ்.
ஐயையோ!
ஒண்ணுமே தரல. ஆமா, இப்போ எல்லாரும் கமெண்ட் விடுங்க கைஸ். ரெண்டாவது ஸ்பின்லயும் கிடைக்கல. லக் இல்ல, லக் இல்ல, லக் இல்ல, லக்கி இருக்கும் இருக்கும். இப்போ 144 சுத்ரா.
எஃப்எஃப் கியர் பேரை சொல்லி ஒரு சுத்து சுத்துவோம்.
மூணாவது தான் நமக்கு எப்பயுமே ராசி.
இதுல டோக்கன் கிடைச்சிச்சுன்னா மெரினுக்கு மொட்டை.
ஓ my God, கிடைச்சிருச்சு. ஹோய் ஹோய்.
அந்த மாதிரி எனக்கு தெரியல, விட்டுரு.
ப்ரோ 8000 அது பேர் என்ன, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன்.
கைஸ், உங்களுக்கும் உங்கள் ஐடியில் இந்த மாதிரி ஈவெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ கீழே வந்து ஒரு ஃபுல் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து நான் சொல்கிற ரூல்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வின் பண்ணிட்டாவே போதும். உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து நான் எடுத்து தர ரெடியாக தான் இருக்கேன். ஸோ மறக்காமல் கீழே இருக்க வீடியோ மட்டும் ஃபுல்லாக மட்டும் வாட்ச் பண்ணுங்கள், அது போதும். Bye guys.